பாரமான நன்மை எது தெரியுமா? மா மின் ஷைஇன் அஸ்கலு ஃபில் மீசான் மின் ஹுஸ்னில் குலுக். நன்மைகள் இருக்கிற தட்டுல மிக பாரமான நன்மை நல்ல குணம் என்று சொன்னாங்க. நல்ல குவாலிட்டிஸ், நல்ல சிபாத்துகள், விட்டு கொடுக்கிறது, மன்னிக்கிறது, பணிஞ்சு போறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குணத்துடைய சுருக்கத்தை விளங்கப்படுத்தினாங்க. சில்மன் கதஅக், உங்களை வெட்டி நடக்கிறாங்களே அவங்களோட ஒட்டி நடங்க. குடும்ப உறவுகளை துண்டிச்சு நடக்கிறவங்களோட சேர்ந்து போங்க. கஷ்டமா லேசா? அவருக்கு சென்னா 100 ரக்கா தொழுங்க, அவர் சொல்ல அது ஈஸி, எனக்கு அது ஒரு பிரச்சனை இல்லை, நான் தொழுகிறேன். ஆனா அவங்களோட சேர்ந்து போங்கன்றீங்களே, பேசாதவங்களோட பேசுங்கன்றீங்களே, அது வேண்டாம் எனக்கு செய்யல. வாஃபு அம்மன் தலமக், அநியாயம் செஞ்சவனை மன்னிங்கன்றாங்க, அது வேண்டாம் என்னையால செய்யல. வேற மக்க வேண்டியவன் சொல்லுங்க, அவனே தான் எனக்கு மன்னிக்கல. வாத்திமன் ஹரமக், உங்களுக்கு உதவிய தடுக்கிறவன், உங்களுக்கு உதவி செய்யாதவன், அவனுக்கு உதவி செய்யுங்க, அவனுக்கு கொடுங்க. எல்லாத்தையும் கொடுத்தாங்க, உங்களுக்கு தர இல்ல. நபி சொன்னாங்க, நீ கொடு முதலாவது அவனுக்கு. எல்லாத்துக்கும் கல்யாணத்துக்கு சொன்னாங்க, எங்களுக்கு சொல்லல, நீ ஆரம்பி அவரை கொண்டு. எவ்வளவு கஷ்டம். வாசின் மன் அசா இலை, யார் உங்களுக்கு கெடுதி செய்தாங்களோ அவங்களுக்கு நலவு செய்யுங்க. கெடுதி செய்யறவனை சும்மா விட்டுறதே பெரிய வேலை, அவனுக்கு நலவு செய்வது என்றது எவ்வளவு கஷ்டமான ஒரு காரியம். இது எல்லாத்தையும் நீங்க இந்த 4 விஷயத்தையும் பார்த்தா இது வெளிரங்கம் இல்ல, உள்ளத்தோட சம்பந்தப்பட்ட விஷயம். வெட்டி நடக்கிறவனோட ஒட்டி நடக்கிறது அது உள்ளத்துக்கு பாரம். அநியாயம் செஞ்சவனை மன்னிக்கிற அது உள்ளத்தோட சம்பந்தப்பட்டது. உதவி செய்யாதவனுக்கு உதவி செய்யன்றதும் உள்ளத்தோட சம்பந்தப்பட்டது தான். கெடுதி செய்யறவனுக்கு நலவு செய்யன்றதும் உள்ளத்தோட சம்பந்தப்பட்டது தான். அஹ்லாக் என்ன தஸ்கியா, அது உள்ளத்தோட சம்பந்தப்பட்டது. எனவே கண்ணியமான சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, நபி சொன்னாங்க, இன்னமா புஇஸ்து லிஉத்தம்மிம மகாரிமல் அஹ்லாக், நான் இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்டதே நல்ல குணங்களை பூர்த்தியாக்கத்தான் வந்திருக்கிறேன்.